Hello family, the voice of Hesed மூலமாக உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லோரும் நலமாய் சுகமாய் ஆரோக்கியமாய் இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் நம்ம இந்த மாதம் முழுக்க தொடர்ந்து அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அந்த வார்த்தையை கண்டினியூ பண்ணி அதை நம்ம மையமாக வச்சு நம்ம அதிலிருந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு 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 எக்ஸாம்பிள், நமக்கு முன்பதாக ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்தவர் ஆபிரகாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். நம்ம ஆபிரகாமை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆபிரகாம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தையினால அவன் அந்த கல்தேயர் பட்டணத்தை விட்டு, தன் தகப்பனை விட்டு, தன் குடும்பத்தை விட்டு, தன் சகோதரர்களை விட்டு, தன் ஜனத்தாரை விட்டு அவனும் தன் மனைவியும் ஆண்டவர் சொல்லுகிற, ஆண்டவர் ஆக்சுவலாக எந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லலை, நீ வான்றார், அவ்வளோதான். அவர் அந்த சத்தத்தை கேட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு அந்த பிரயாணத்தை. நமக்கு அதை தொடர்ந்து எல்லாமே தெரியும். நீங்கள் இதில் நல்லா கவனித்து ஒரு விஷயத்தை பாருங்கள். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நாம் எல்லாருக்கும் அவர் விசுவாசிகளின் தகப்பனாக இருக்கிறார். ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் நான் ஆபிரகாமோட லைஃப்ல இருந்து சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். ஒன்றுமே இல்லாமையிலிருந்து ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவங்க தகப்பன் நல்ல ஐஸ்வர்யவான், சிலைகளை செய்து விற்கக்கூடியவர் நமக்கு தெரியும். ஆனால் ஆபிரகாம் அந்த நிலைமையை விட்டு விட்டு தனியாக வர சொல்கிறார். He separates Abraham. அவர் ஆபிரகாமை அந்த இனத்தாரிடத்திலிருந்து வேறு பிரித்து அவனை ஒரு நோக்கத்தோட ஆண்டவர் கொண்டு போகிறார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். என்னைக்கு ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தாரோ, என்னைக்கு ஆபிரகாம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஓகே சொன்னானோ, அன்னையில் இருந்து ஆபிரகாம் ஆபிரகாமின் முடிவு இது வரைக்கும் இல்லை. ஏன்னா ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் தான் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கிறது கிறிஸ்து இயேசுவின் மூலமாக. இது வரைக்கும் அவர் ஆபிரகாமை விட்டு விலகவும் இல்லை, அவர் கைவிடவும் இல்லை. நீங்கள் ஒரு ஒரு நல்ல விஷயம் ஒன்று ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
உங்களை சுற்றி என்ன காரியங்கள் சுகபோகமாக இருந்தாலும், நான் இப்போ நல்லா தானே இருக்கேன், எனக்கு இப்போ இருக்கிற சந்தோஷமே போதுமானது தானே, எனக்கு இப்போ இருக்கிற சுகமே நான் நல்லா தானே இருக்கேன், நான் சாட்டிஸ்ஃபைடாக தானே இருக்கேன் அப்படின்னு இல்லாமல், ஆண்டவர் ஒரு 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 வார்த்தையை சொல்கிறாரு, உங்களை மூவ் பண்ண சொல்கிறாரு, ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாருன்னா தைரியமாய் அதை செய்ய பழகிக்கொள்ளுங்க. நம்ம நிறையா வாட்டி ஆண்டவர் சொல்லி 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 நம்ம அதை நெக்லெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் தகப்பன் உங்களோடு இருந்து செய்ய முடியாததை, உங்கள் சொந்தக்காரன் உங்கள் கூட இருந்து செய்ய முடியாததை, உங்கள் சகோதரர்கள் உங்களோட கூட இருந்து செய்ய முடியாததை என் ஆண்டவர் வேறு பிரித்து, நல்லா கவனிங்க, என் ஆண்டவர் வேறு பிரித்து உங்களை ஜாதிகளுக்கு தகப்பனாய் ஜாதிகளுக்கு தாயாய் மாற்ற அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது தான் பயமாக இருக்குது பாருங்கள். ஆனால் ஆபிரகாமோட லைஃப்பில் அதுதான் பெரிய பிரேக் த்ரூவே. அவன் விசுவாசத்தோட ஒரு கால் எடுத்து வைக்கிறான் சார். ஆண் ஆண்டவர் ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணினவர் இதுவரைக்கும் அந்த உடன்படிக்கையை விட்டு பின்வாங்கவே இல்லை. உடன்படிக்கை பண்ணினவர் அந்த உடன்ப உடன்படிக்கையை விட்டு விலகவே இல்லை. ஆபிரகாமை விட்டு விலகவே இல்லை. உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னார். அதே போல ஒரு பர்சன்ட் கூட, நான் எப்படி சொல்கிறேன், ஒரு பர்சன்ட் கூட, ஒரு பர்சன்ட் கூட அவர் விட்டு விலகவே இல்லை. நான் உங்களுக்கு இப்படி இப்படி ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். ஆண்டவரை நம்பி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலும், ஒவ்வொரு ஒரு படி எடுத்து வைங்க ஆண்டவருக்கு, ஆண்டவரை நம்பி. ஒருவேளை ஓகேவா இருக்கலாம், ஆனால் அதையும் மீறி ஆண்டவர் ஒன்று சொல்லுவார், இல்லை you should, நீ வா, நீ தனியாக வா, நான் உன்னை உயர்த்துற அளவுக்கு எந்த மனுஷன் நினச்சாலும் உயர்த்த முடியாது. நான் உன்னை உயர்த்தணும்னு நினைக்கிற அளவுக்கு, நான் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு, நான் உன்னை சுகமாக சமாதானமாக சந்தோஷமாக வைக்கணுன்ற அளவுக்கு எந்த மனுஷனும் உன்னை இந்த உலகத்தில் வைக்க முடியாது. ஆனால் உன்னை அழைத்த தேவன் நான் சொல்லும் பொழுது நீ எஸ் அண்ட் ஓகேன்னு மட்டும் சொல்லிட்டேன்னா சார், ஆபிரகாமோட life it's a best example. ஆண்டவர் விட்டு விலகாதவராய், விட்டு கைவிடாதவராய். நீங்கள் ஆபிரகாமோட சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் பாருங்களேன், நிறைய உடைவுகள் சார், நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள் மத்தியில் தான் கடந்து போகிறாரு. எகிப்து தேசத்தில் பிரச்சனை, அடுத்த சூழ்நிலைமையில் பிரச்சனை, அவனுடைய சகோதரனை கடத்தி கொண்டு போகிறாங்க, எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போகிறாங்க, எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஆனால் ஆபிரகாமுக்கு ஒரு நிச்சயம் உண்டு, என்னை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர், அவர் என்னை விட்டு விலகவே மாட்டார்.
நான் இந்த சத்தத்தை கேட்குற உங்களை பார்த்து சொல்கிறேன், சுச்சுவேஷன் என்னவா இருக்கட்டும், ஒருவேளை நீங்கள் ஆண்டவரே எனக்கு இது போதும் ஆண்டவரேன்ற நிலைமையில இருந்தீங்கன்னா கூட நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஆண்டவர் ஒரு காரியத்தை ஒரு ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்க சொல்கிறாருன்னா தைரியமாக எடுத்து வச்சிருங்க, தைரியமாக எடுத்து வச்சிருங்க சார். அவர் உங்களை விடுற ஐடியாவில் கிடையவே கிடையாது. அவர் உங்களை அழைச்சாருன்னா, ஒரு சிலர் ஊழியத்தில் பயப்படுவாங்க, ஒரு சிலர் இந்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைக்கிறது ஐயோ அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு சிலர் ஆண்டவர் இந்த இந்த பிஸ்னஸில் கால் எடுத்து வைன்னு சொன்னால் யோசிப்பாங்க. ஒரு சிலர் குடும்பத்தில் நீ இந்த ஸ்டெப்பை எடுத்து வைன்னு சொன்னால் யோசிப்பாங்க. ஏன் தெரியுமா? என்ன ஆயிருமோ, எப்படி ஆயிருமோ, நம்ம ஒரு சோ ஸ்கூலில் இருக்கோமே, இதை விட்டு போனால் ஆ சார், என் ஆண்டவர் அழைக்கிறாருன்னா அவர் அனாதி திட்டங்களோட, அனாதி ஆசீர்வாதங்களோட, அனாதி தீர்மானங்களோட அவர் உங்களை என்னை அழைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆபிரகாமை அழைத்த தேவன் என்னைக்கு ஆபிரகாம் எஸ் சொல்லி கால் எடுத்து வெளியே வச்சானோ அன்னைக்கு கைப்பிடிச்சார் சார். அன்னைக்கு கைப்பிடிச்சார். ஆபிரகாம் நிறைய இடத்துல தவறினார். ஆபிரகாம் நிறைய இடத்துல அவர் சோர்ந்து போனார். நிறைய இடத்துல விசுவாச குறைவுபட்டார். ஆண்டவரே இதுக்கு மேலே எனக்கு புள்ள பிறக்கிற மாதிரி தெரியல, நான் எலியேசரை, என் வீட்டு வேலைக்காரன் எலியேசர், அவனை நான் வந்து பையனை தத்து எடுத்துக்கிறேன்லாம் சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர் ஆபிரகாம் மேலே வச்ச உடன்படிக்கை, ஆபிரகாம் வச்ச ஆபிரகாம் மேலே வச்ச வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிற வரைக்கும் அவர் விடவே இல்லை. அப்போ நிறைவேற்றிட்டு விட்டுட்டாரா பாஸ்டர்? நோ, இது வரைக்கும் அவர் விடவே இல்லை. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு சார். அதான் வசனம் சொல்லுது, கிறிஸ்து இயேசுவின் மூலமாக ஆபிரகாமின் எல்லா ஆசீர்வாதங்களும் அது நம்மை வந்து சேருகிறது. ஆபிரகா ஆபிரகாமோட ஆசீர்வாதத்தை நம்ம நம்ம ஈஸியாக அதை கேட்கும் போது நம்ம ஆமேன்னு சொல்லி அதை பெற்றுக்கொள்கிறோம். பட் அந்த ஒரு ஸ்டெப் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டெப் எடுத்து வைக்க ரெடியாக இருங்க. ஒரே ஒரு தைரியம் தான், நான் இப்போ வாங்குற சம்பளத்தை விட்டேன்னா என்ன ஆகும் என் குடும்பம், நான் நான் இப்போ பண்ணுற வேலையை விட்டேன்னா என்ன ஆகும் குடும்பம், ஒருவேளை இந்த குடும்பம் இப்படியே போய்கிட்டு இருக்கே, எதை நோக்கி போக போகுது அப்படின்ற பயம், இல்லை வீட்டில் யாருமே வேலை இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோமே, இதுக்கு மேலே இந்த குடும்பத்தை எப்படி நகர்த்த போகிறோன்ற ஒரு கேள்வியோட நீங்கள் இருப்பீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார், உங்கள் குடும்பத்தை செலக்ட் பண்ணது நீங்கள் கிடையாது. உங்கள் குடும்பத்தை அழைத்தவர் ஏதோ மனிதன் அல்ல. உங்கள் குடும்பத்தை அழைத்திருக்கிறவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவன். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்களை தாயின் கற்பத்திலே தெரிந்து கொண்டு உங்கள் கையை பிடிச்சாரு சார். உங்களை லட்சிய கரையிலே கொண்டு போய் நிறுத்துகிற வரைக்கும் அவர் கைவிடவே மாட்டார் சார். ஆபிரகாமா அவர் அழைச்சி ஆபிரகாம் கால் எடுத்து வைக்கும் போது, ஆண்டவர் ஆபிரகாமோட கையை பிடிக்கும் போது is nothing.
Is nothing. கையை பிடிச்சவர் எது வரைக்கும் தெரியுமா கொண்டு போய் நிற்க வச்சாரு? ஒரே ஒரு பிள்ளைக்கு கூட தகப்பனாக முடியாமல் இருந்தவனை ஜாதிகளுக்கு தகப்பனாய் கொண்டு போய் என் தேவன் உட்கார வைக்கிறார். Sir, that is my God's destiny. அதுதான் என்னோட காட் ஸ்டைல். அதுதான் நம்முடைய தெய்வத்தோட ஒரு ஒரு ஸ்டைலு. மனுஷன் நம்ம நம்ம இருக்கிற ஓகே இப்போ இப்படி இருக்கா, ஓகே ஒரு ரெண்டு ரெண்டு அவனை கூட்டி கொடுப்பா, ஒரு நாள் கூட. ஆ, என் தேவன் அப்படி கிடையாது. என் தேவன் உங்கள் கையை பிடித்தார் என்று சொன்னார். அவர் ஆச்சரியமானவைகளை அதிசயமானவைகளை அவர் உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிட அவர் போதுமானவராக இருக்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வேளையில் ஜெபிக்கிற இந்த வேளையில் உங்கள் மைண்டில் இருக்கிற எல்லா குழப்பங்கள், உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா சந்தேகங்கள், உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா பயங்களையும் என் தேவன் மாற்றி போட அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, பிள்ளைகளை நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். நான் என்னை கேட்ட வார்த்தையின்படி ஆபிரகாமை நீர் ஒருவனாய் இருக்கையில் நீர் அழைத்து அவனை தெரிந்து கொண்டு ஆண்டவரே நீர் அவரை ஆசீர்வதித்து அவரை பெரு பெருக பண்ணினீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆபிரகாமை ஒன்றும் இல்லாமையிலே கைப்பிடித்த தேவன், நீங்க கொண்டு வந்து நிறுத்தின உயரம் அது மகா பெரியதா இருக்கிறது ஆண்டவரே. இந்த வேளையில் தானே இந்த ஜெபத்தில் என்னோட கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் ஒரு தெய்வீக நம்பிக்கை, ஒரு தெய்வீக தைரியத்தை, ஒரு தெய்வீக விசுவாசத்தை நான் கட்டளையிடுகிறேன். பிள்ளைகள் ஒரு ஸ்டாக்னண்டான நிலைமையில இல்லாம ஆண்டவரே, ஒரு தேக்க நிலைமையில இல்லாம அடுத்த ஷிஃப்ட்டுக்குள்ள அடுத்த நகர்வுக்குள்ள போகிற ஒரு விசுவாசத்தை, ஒரு தைரியத்தை நீர் பிள்ளைகளுக்கு கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் பயந்து உடைந்திருந்த காலங்கள் எல்லாம் போய், இதுவரைக்கும் விரிவாக்கம் இல்லாத சுருங்கின நிலைமையில இருந்த காரியங்கள் எல்லாம் மாறி ஒரு தெய்வீக விரிவாக்கத்தை, ஒரு தெய்வீக ப்ராஸ்பெரிட்டியை, ஒரு தெய்வீக ஷிஃப்டை நான் பிள்ளைகள் மேலே பேசுகிறேன். அந்த பயங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா திகில்களும் மாறட்டும். என் தேவன் என்னோட கூட இருக்கிறார். அவர் என் கையை பிடித்திருக்கிறார். அவர் என்னை லட்சிய கரையிலே சேர்க்கிற வரைக்கும் என்னை கைவிடாத தேவனாய் இருக்கிறார்ன்ற விசுவாசம் இந்த வேளையில் தானே ஒரு நம்பிக்கையை, ஒரு தைரியத்தை நான் பிள்ளைகள் மேலே டிக்ளேர் பண்றேன். ஆண்டவரே, பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், பிள்ளைகள் சுகித்திருக்கட்டும். ஆபிரகாமை போல பிள்ளைகள் ஜாதிகளுக்கு தகப்பன்மார்களாய், ஜாதிகளுக்கு தாய்மார்களாய் ஆண்டவரே நீர் மாற்றி அழகு பார்க்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை மனசார ஆசீர்வதிக்கிறேன். உடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். நீங்கள் இன்னைக்கு அவங்க கையை பிடிச்சிருக்கிறதுக்காக நன்றி. இந்த உலகத்தில் என்ன மாறினாலும் அவருடைய கை ஐ அவருடைய கையின் பிடியின் இறுக்கம் அது ஒரு நாளும் மாற மாறாதுன்ற விசுவாசம் பிள்ளைகள் ஒருவருக்குள்ளாக கடந்து வரட்டும்.
நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. இந்த வேளையில் ஒரு தெய்வீக நம்பிக்கை, ஒரு தெய்வீக வெளிச்சம் உங்கள் இருதயத்துக்குள் இருத இருதயத்துக்குள்ளாக போடப்பட்டிருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். தைரியமாக முன்னெடுத்து போங்க, தைரியமாக ஒரு காலை எடுத்து வைங்க. உங்களை கைப்பிடித்த தேவன், அவருடைய கைப்பிடியின் இறுக்கத்தை நீங்கள் ஒரு நாளும் குறைய பார்க்கவே மாட்டீங்க. போக போக டைட் ஆகிட்டே தான் இருக்கும். அவர் விடுற ஐடியாவில் இல்லை. உங்கள் லட்சிய கரையில் உங்களை நிறுத்தி அவர் அழகு பார்க்க போதுமானவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். You are blessed. Thank you, thank you, thank you.